சாமி கும்பிட்றாங்க. ம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பி சாமி கும்பிட்டுருக்காங்க. நான் இப்போ தான் வந்தேன். இந்த சட்டையை கழட்டி போட்டு உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் போயிட்டு குளிக்கணும். பார்த்தீங்களா? ம் ம் அவள் டெய்லி அப்படி தான் பண்ணுவான். உன்ன மாதிரி எப்படின்னு அவள் டெய்லி பண்ண உன்ன மாதிரி உன்ன மாதிரி நீ நீ யாரும் காலேஜ் போகும்போது சாமி கும்பிட்றியா? நீ இல்லையே. ஏன்னாம ஏன்னாம அவங்க டெய்லி பண்ணுற நீ இல்லை? ஆ ஆமாம், டெய்லி பண்ணுவாங்க.
என்னோட பழக்கம்
ம் டெய்லி பண்ணுவாங்க அவங்க. அவன் சாமி கும்பிட அவன் அண்ணங்காரன் கிண்டல் பண்ணுறான். எப்படி? அதனால் கிண்டல் பண்ணுறான் அவன். ம் எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? என் உறவுகளே, டீ குடிச்சிட்டு காலைல சாப்பிட்டீங்களா? அவங்க அவங்க ஆஃபீஸில் கிளம்பிட்டீங்களா? நம்ம இப்போ வண்டி ஓட்டி முடித்து வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். உங்கள் மாணவி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
வச்சிரு எல்லாத்தையும், வச்சிரு, வச்சிரு எல்லாத்தையும்.
ம்
நானா இருக்கேன் பாட்டிலே. என் பாட்டில் வந்து உன் பாட்டில் தான் எடுத்து போவேன். தப்பிக்கிட்டேன்,
சாமி கும்பிட்டு சாக்ஸ் எல்லாம் முடிச்சு ஷூ எல்லாம் போடுறாங்க.
தப்பிக்கிச்சிருவேன்.
ஆ இந்த பக்கம்
எட்டு நோ நோ, நான் இங்கே தான் பாட்டு எடுத்து நான் எழுதிக்க மாட்டேன்.
ம் ஆ ஷூ போட்டு ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. குளிக்கலை, தான் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்க வேண்டியதுதான். நீங்களாம் டீ குடிச்சு சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேர் வந்துருக்கீங்க, லைக் பண்ணுங்கள்.
ரெடியா?
ம்
தலை ஷூர்.
வடை வாங்க சொல்லுங்க. வடை வாங்க, வடை பார்த்து வாங்குறீங்களா? வடை வாங்க போங்க. காசு இருக்கா?
மனசமா
நம்ம ஸ்நாக்ஸுக்கு வடை வாங்கி வைக்கிறோம்.
தங்கமான
இல்லை, பாதி பிரெட் ஆம்லெட் தானே.
காசு இருக்கா? காசு இருக்கா என்ன?
ஏன்னா நல்லா இருக்கும் சாப்பாடு சாப்பிடு, சாப்பாடு கூட சாப்பிடு.
ஆ காசு இருக்கா என்ன?
காசெல்லாம் இல்லை.
மனசமா இருந்தா அவங்க
சரி, காசு கொடுத்தா நல்லா
அதெல்லாம் உங்களோட எக்ஸ்ட்ரா செலவு. வடை வாங்குறதுல அப்புறம் செலவுக்கு வாங்க.
தங்கம்மா பெண்ணு
ஓகே, நன்றி நன்றி.
ஏன் வச்சதுன்னா அது காலி. அந்த பெண்ணு தூக்கி தூரம்.
யாருக்குமே சொல்றேன்.
கல்யாணம் பண்ணி நாசமாக போனவர்கள் சங்கம். காலை வணக்கம். அது என்ன கல்யாணம் பண்ணி நாசமாக போனவர்கள் சங்கம்? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கேன். லைக் போட்டுட்டேன். சூப்பர், நன்றி. உங்கள் பேர்?
என் பெயர் துமகிருஷ்ணா. என்னோட ஷூவின் காணும் ஷூ அடி தள்ளு டாடி. ஷூ காணும் டாடி. ஷூ எங்க டாடி? ஷூ எங்க? ஷூ அங்க
சூ எடுத்துட்டியா? சூ எடுத்துட்டியா? சூ எடுத்து தவணை வந்து இதை பார்த்தீங்களா? இந்த ம் ஒரு காய் சொல்லு.
தாத்தா
ம்
தாத்தா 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 தான் சொன்னேன். தாத்தா
ம் ஷூ பாலிஷ் பண்ணுறாங்க பாருங்க. அம்மா என்ன பண்ணுற? ம் ஷூ உள்ள கை வச்சு பார்த்தியா? ஷூ இல்லை, ஷூ பாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
வண்டி போலாம் வாங்கி போறேன்.
பதினோரு பேர் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்க.
டாடி நேற்று பூரா வந்துச்சு வீட்டுக்கு.
அது மூணு பேர் சொல்லிட்டு
இது
அம்மோ, அந்த இன்னொரு கட்சி இப்போ காணுமே எல்லாம்.
ஆ
இதுவா?
அவ கீழே உட்காந்துக்கிட்டு அம்மாவோட ஷாலை மடிச்சு வச்சுக்கிட்டோம்.
ஆ நேற்று கொடுத்தது.
அதை நான் துவச்சிட்டு கொண்டு வந்து லஞ்ச் வீட்டில் வச்சுட்டு. ஆ,
இல்லை, நேற்று கொடுத்தே கொடுத்து, ஏன்னா நான் யூஸ் பண்ணல, ஒரு நாள் தான் யூஸ் பண்ணேன்.
வேண்டாம் எனக்கு வேண்டாம், லஞ்ச் எடுத்து. அப்போ இப்போ ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் கூட போகணும்.
கொஞ்சம் வெந்தயம் எடுத்துருவாங்க. வடை.
புதுசு.